Hello friends, Siragadikka Aasai அடுத்து வர எபிசோடில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்றைக்கான எபிசோட் இன்ட்ரெஸ்டிங்கான அதிரடியான எபிசோடாக இருந்தது மட்டும் இல்லாமல் அடுத்து வர எபிசோட் சம்மந்தமாகவும் இன்றைக்கான எபிசோட் லாஸ்ட்டில் சூப்பரான ஒரு ப்ரொமோ காட்டியிருக்காங்க. இப்போ மீனாவுக்கு எப்படியாவது அருண் போலீஸ் கூட சீதாவை கல்யாணம் பண்ணி வைக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு கவலை வந்துருச்சு. ஏன்னா அவங்க வந்து ரெண்டு பேரும் விரும்புகிறாங்க, எப்படி இருந்தாலும் சந்தோஷமாக இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி தான் யோசிக்கிறாங்க. இருந்தாலும் முத்து ரொம்ப கோவமாக இருக்கார் இந்த விஷயத்தில். இப்போ கல்யாணம் பண்ணி வச்சிங்கன்னா நான் அதில் கலந்துக்கிறது இல்லாமல் கலந்துக்க மாட்டேன், அது மட்டும் இல்லாமல் நீயும் போகக்கூடாதுன்னு சொல்லி மீனா கிட்ட சொல்லிட்டாரு. இன்னொரு பக்கத்து வீட்டில் சீதா ரொம்ப கவலையாக இருக்காங்க. இப்போ அவங்க அம்மாவும் யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்படியா குழப்பமாக இருக்க நேரத்தில் தான் இப்போ மீனா வந்து பார்த்தா அந்த அருண் போலீஸ் சந்தித்து பேசுகிறாங்க. நான் வந்து உங்கள் தங்கச்சியை நல்லபடியாக பார்த்துக்குவாங்க, என் மேலே எந்த தப்பும் இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் அருண் போலீஸ் வந்து இப்போ மீனா கிட்ட பேசுகிறாங்க. மீனா பேசிக்கிட்டு இருக்கும்போது நார்மலான ஒரு அதாவது ம முகத்தோட தான் வந்து சிரிச்சுக்கிட்டு தான் அப்படி தான் பேசிக்கிட்டு இருக்காங்க. அதாவது நார்மலாக பேசுகிறாங்க, ஒரு எமோஷனலாக பேசிக்கிட்டு இருக்காங்க. அதே நேரத்தில் பார்த்தோம் அப்படின்னா ஏற்கனவே கோவப்பட்டது என்னமோ மீனா தான். ஆனால் இதெல்லாம் பேசி முடிச்சதுக்கப்புறம் பார்த்தோம்னா நீங்கள் யோசிங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அருண் போலீஸ் கிளம்பிடுறாரு. அதே மீனா வந்து பார்த்தோம்னா அதே விஷயத்த முத்துக்கிட்டையும் சொல்கிறாங்க. இன்றைக்கி கூட தான் என்னை வந்து பார்த்து அருண் போலீஸ் பேசினார் அப்படிங்கும்போது என்ன பேசினாங்க அப்படின்னு சொல்லி முத்து கேட்குறாரு. இந்த மாதிரி நான் சீதாவை நல்லபடியாக பார்த்துக்குவேன், நீங்கள் எனக்கு கல்யாணம் பண்ணி கொடுங்க அப்படிங்கிற மாதிரிலாம் கேட்குறாரு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே முத்துக்கு சொல்லவா வேணும், மறுபடியும் ரொம்பவுமே கோவம் வந்துடுது. நீங்கள் வந்து கல்யாணம் பண்ணி வைக்கக்கூடாது அப்படின்னு, கல்யாணம் பண்ணி தான் வைப்பேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா நான் வந்து அதில் எதுலேயும் கலந்துக்க மாட்டேன், என்னை எதுக்கும் கூப்பிடாதீங்க, அதே நேரத்தில் நீ அங்கே போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு மீனா கிட்ட ரொம்ப ஸ்ட்ரிக்டாக பேசிடுறாரு. அதை கொஞ்சம் கோவமாகவே சொல்கிறாரு. சொல்லிட்டு போனதுக்கப்புறம் இப்போ மீனா வந்து பார்த்தோன்னா ரொம்பவுமே யோசிக்கிறாங்க. கண்டிப்பாக பார்த்தோம் அப்படின்னாக்கா ஏற்கனவே நம்ம பேசியிருந்த மாதிரி ஏதோ ஒரு பிரச்சனையில் பார்த்தோம் அப்படின்னாக்கா முத்து வந்து மீ அந்த அருண் போலீஸோட அம்மாவை ஏதாவது ஒரு விஷயத்தில் இப்படி காப்பாற்றுவாங்க. அப்போ அப்படிப்பட்ட ஒரு சுச்சுவேஷனில் அருண் போலீஸ் முத்துவோட குணத்தை புரிஞ்சுக்குவார் அப்படிங்கிற மாதிரி யோசிக்க தோணுது. ஏன்னா இப்போ அவரும் பார்த்தோம்னா முத்து மேலே ரொம்ப கோவத்தில் தானே இருக்காங்க. ஆரம்பத்துலேருந்தே இந்த பிரச்சனை எல்லாமே ஈகோ கிளாஸில் தானே ரெண்டு பேத்துக்குள்ளார போய்கிட்டு இருக்கு. அவங்க அவங்க வந்து இந்த மாதிரி முத்து வந்து சீண்டி பார்த்தாங்க, அதனால் வந்து இவருக்கும் கோவம் வந்துருச்சு. இவரும் பல இடத்துல பார்த்தோம்னா அவங்கள சீண்டி பார்த்தாங்க. ஆனால் இந்த விஷயம்லாம் வந்து மீனாக்கும் முழுசாக எல்லாமே தெரியும். அதனால் கண்டிப்பாக பார்த்தோம்னா ரெண்டு பேரும் மனசளவில் சமாதானம் ஆகிற மாதிரியும் ஒருத்தர் ஒருத்தர் நல்லவங்க அப்படின்னு புரிஞ்சுக்கிற மாதிரியும் சம்பவத்தை அடுத்தடுத்து கொண்டு வருவாங்க. ஆனால் அது என்னமோ உடனேலாம் கதையில் கொண்டு வர மாட்டாங்க. சாதாரண சின்ன கதை விஷயத்தையே பார்த்தோம்னா வாரக்கணக்கில் கதையாக ஓட்டிக்கிட்டு இருப்பாங்க. அதனால் அடுத்து வர ப்ரொமோ வச்சு நம்ம இப்போ இன்ட்ரெஸ்டிங்கான ப்ரொமோ வரும், அதை வச்சு நம்ம அடுத்த கதை எப்படி கொண்டு போகிறாங்கிறத தொடர்ந்து நம்ம பேசலாம். இதுக்கிடையில் இந்த மென்டல் குரூப் சம்மந்தமாக இருக்க கதை ஏதாவது உள்ளே கொண்டு வந்து கொஞ்சம் இரிட்டேட் பண்ணாமல் இருந்தாங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். ஏன்னா இப்போ விஜயா வந்து திருட்டு நகை போட்டிருக்காங்கல்ல, அந்த கதையை தானே அடுத்து கொண்டு வருவாங்க. இப்போ ரோஹிணி வந்து அந்த திருட்டு நகையை கொடுத்தாங்களே சிட்டிக்கிட்டு வாங்கினதே, அதனால் அந்த கதையை கொண்டு வந்துருவாங்களோ அப்படிங்கிற மாதிரி யோசிக்க தோணுது. வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன பண்ணுறாங்கன்னு. இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.